அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஒரு விவசாயி ஒரு வீடியோ ஒன்று சென்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. அந்த விவசாயி தென்னை மரத்துக்குள்ள இருந்து கருப்பு கலர்ல ஏதோ சக்க சக்கையா வெளியே எடுத்து போடுறாங்க பாத்தீங்களா? அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு தான் வந்துட்டு அந்த மரத்துக்குள்ள போய் அந்த சக்கைகள் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டுருக்கு. ஸோ உள்ள வந்து உங்களுக்கு சைலம் ஃப்ளோயம் அந்த டிரான்சாக்ஷனே வந்துட்டு இருக்காது. உள்ள இருக்கக்கூடிய சக்கைகள் எல்லாத்தையுமே சாப்பிட்டு அது வந்து கருப்பு கலர்ல மாறி இருக்கு. அது மட்டும் இல்ல, பென்சில் டாப்புன்னு சொல்லுவோம். மே மேலே போக போக அந்த தென்னை மரம் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே ஊசியா வந்துட்டு போகும். ஸோ அது பென்சில் டாப்புன்னு சொல்லுவோம், அதுவுமே இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த இலைகளை வந்துட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா வெள்ளை பிரச்சனையுமே இருக்கு. அதாவது ஒரு தென்னை மரத்துல வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே அந்த ஒரு மரத்துல இருக்கு. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம RUKCHO BIOTECHல இன்ஃபினிட்டி அண்ட் ஃபிடிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேக்கெட் இருக்கு. இது வந்துட்டு உயிர் பூச்சிக்கொல்லி, இது வந்து உயிர் பூஞ்சான கொல்லி. இந்த உயிர் பூச்சிக்கொல்லியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஐந்து நுண்ணுயிர்கள் வரும். இந்த உயிர் பூஞ்சான கொல்லியில மூணு நுண்ணுயிர்கள் வரும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு ரெண்டு ரெண்டு பேக்கெட்டு ஒரு எழுபது லிட்டர் தண்ணியில ஊற வச்சுட்டு ஒரு மூணு நாள் ஊற வச்சுட்டு நாலாவது நாள் வந்து நீங்க ஒரு ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு அரை வட்டம் மாதிரி எடுத்திருப்பீங்க இல்லையா, அதுல வந்து ஒரு சிகப்பு கலர் வேர் தெரியும். அந்த வேர்ல ஒரு ஒரு லிட்டர் தண்ணியை வந்துட்டு ஊத்தி விட்டுறணும். இதே மாதிரி ஒரு ஒரு வாரம் கேப் விட்டு செகண்ட் டோஸும் வந்துட்டு நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுல வரக்கூடிய அந்த வண்டு பிரச்சனையும் இருந்தாலும் சரி, நோய் பிரச்சனை, அது எல்லாத்துக்குமே வந்துட்டு இது ஒன்னே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து நிறைய ஃபார்மர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்குமே விவசாயத்துல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்களுமே அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை நீங்க வந்துட்டு பூர்த்தி செஞ்சுக்கலாம். Thank you.